Shankari Vaishnavi Brahmi சர்வதேவ நமஸ்கிருதா சேவ்ய துர்கா குபேராட்சி கரவீர நிவாசினி தேவதுர்கா மகாதுர்கா ஸ்வப்னதுர்காஸ்தபைரவி சூரியச்சந்திராக்னிரூபஸ்ச கிரகணாஸ்திரரூபிணி அர்த்தச்சந்திரோல்லாசிததம்ஷ்ட்ரா யஜ்ஞவாட்டி விலாசினி மகாதுர்கா மகாத்சஹா மகாதேவோ பலோதயா. துர்கா, துர்க்கம் என்றால் என்ன? கோட்டை. மகாலட்சுமி தாயாரே துர்காதேவியாக விளங்குகின்றாள். எப்படி? ஸ்ரீயப்பதி சர்வேஸ்வரனான ஸ்ரீமன் நாராயணனுக்கு ஒரு கண் சந்திரன், மற்றொரு கண்ணோ சூரியன். அவரிடம் சென்றால் நம்மை நாம் செய்த கர்மங்களுக்காக எரிப்பாரா இல்லை கடாட்சிப்பாரா என்று தெரியாது. அந்நிலையில் ஜகஜ்ஜனனியான ஸ்ரீ மகாலட்சுமி தாயாரே அவள்தான் சகல உலகிற்கும் தாயல்லவோ. குழந்தைகளான நமக்காக அவளே பெருமாளிடம் பரிந்துரைத்து அவருடைய கோபம் தண்டனைகளில் இருந்து காத்து நமக்கும் பெருமாளுக்கும் இடையே கோட்டையாக இருந்து கடாட்சிக்கின்றாள். நாம் செய்யும் கர்ம பாவங்களிலிருந்து நம்மை காக்கும் கோட்டையாக விளங்குகின்றாள். மேலும் பெருமாளின் யோகத்தில் யோக சக்தியாக மகா மாயையாக அவற்றிற்கு கோட்டையாக விளங்குகின்றாள் ஸ்ரீ தாயார். ஆதிசக்தியான ஸ்ரீ மகாலட்சுமியே துர்காசுரன் என்ற ஒரு அசுரனை சம்ஹாரம் செய்தாள் என்னும் தத்வார்த்தமான கதை உண்டு. நம் உடலில் உள்ள அஷ்டாம்ச சக்கரங்கள் இயங்கி ஆற்றல் பெருகும் சமயத்தில் இவ்வுடலே உத்தமமானது, நித்தியமானது, அழிவில்லாதது என்னும் மாயை தோன்றி மாயத்தில் ஆழும் ஜீவாத்மா இது இதுவே ஞானத்தை மறைக்கும் கோட்டையாக மாறிவிடுகின்றது. அந்த கோட்டை துர்க்கம் துர்காசுரனாவான். இந்த துர்காசுரனையே ஏற்படும் ஞானத்தால் அஜ்ஞானத்தை அழித்து சமநிலை பெற செய்வதே ஸ்ரீமாதா ஸ்ரீ மகாதுர்கா. இவளே துர்காசுரன் என்ற அஜ்ஞானத்திலிருந்து ஞானம், சக்தி, வித்யை ஆகியவற்றை அளித்து நம்மை உயர்வடைய செய்கிறாள் என்று கூறுகின்றது தேவி மகாத்மியம். சோம்பலும் மந்தபுத்தியும் மூர்க்கத்தனத்தோடு முரட்டு சுபாவத்துடன் எருமை குணங்களாய் ஜீவன்களில் மிகுந்து எழும்போது தேவி துர்க்கையாய் எழுந்து ஆத்ம சம்ரக்ஷணம் செய்யும் கதை. மகிஷாசுரன் அசுரன் ரம்பனுக்கும் காட்டெருமைக்கும் பிறந்தவன். எருமை தலையோடும் மனித உடலோடும் திகழ்பவன். புறத்தே உடல் வலிமை பெருத்த அந்த மூர்க்கன் அகத்தே ஆணவ மலம் நிறைந்தவன். அகங்காரனாய் அரக்கர்களின் தலைவனாகி உலகம் அனைத்தையும் தன் கொடூர ஆட்சியின் கீழ் அடக்கி கொடுமைகள் பல புரிந்தான்.
திக்கற்ற தேவதைகள் யாவரும் திரிமூர்த்திகளை சரணடைந்தனர். திரிமூர்த்திகளான பிரம்மா, விஷ்ணு, சிவபிரான் சக்திகள் சகல தேவதைகளோடு இணைந்து தெய்வ சக்திகளின் மொத்த உருவமாய் பார்வியக்கும் அழகுடன் பதினெட்டு கரங்களுடன் இளம் பெண்ணாய் எழுந்தாள் ஸ்ரீ மகாலட்சுமி தாயார். மகிஷாசுரனை மாய்க்க வந்த அந்த ஆதிசக்தியான ஸ்ரீ மகாலட்சுமிக்கு மகேஸ்வரன் சூலாயுதமும், ஸ்ரீமன் நாராயணன் சக்கராயுதமும், வருணன் சங்கும், வாயு வில்லுடன் அம்புகளும், இந்திரன் வஜ்ராயுதமும், யமன் தண்டாயுதமும், பிரம்மன் கங்கை நீர் உடன் கலசமும், குபேரன் மது கலசமும், இன்னும் தேவர்கள் அனைவரும் பற்பல ஆயுதங்கள் கொடுக்க ஹிமவான் தந்த சிம்ம வாகனத்தில் ஏறி ஸ்ரீ தாயார் சிம்ஹாரூடியாய் சினம் பொங்க போர்க்களம் புகுந்தாள். சர்வேஸ்வரி ஸ்ரீ துர்கா மகாலட்சுமியின் தலைமையில் தேவர்களும் மகிஷனின் தலைமையில் அசுரர்களும் கொடும் போர் புரிந்தனர். அசுர தளபதிகள் ஒருவர் பின் ஒருவராக மடிந்து வீழ இறுதியில் துர்கா மகாலட்சுமியை எதிர்கொள்ளும் மகிஷாசுரன் தேவியிடம் காமம் கொள்கிறான். சினம் பெருக செந்தூர வர்ணம் பூண்ட சிம்மவாகினி தன் சூலாயுதத்தால் மகிஷனை சாய்த்து பின் தன் சக்கராயுதத்தால் அவன் தலையை கொய்து மகிஷாசுரமர்தினி என்ன திருநாமம் கொள்கிறாள் ஸ்ரீ மகாலட்சுமி தாயார். இவளே சண்டிகா மகாலட்சுமியாக சிம்ஹாரூடியாய் தைரியலட்சுமி விஜயலட்சுமியாக விளங்குகின்றாள். சண்டிகா சந்திர ரூபேஷ சாமுண்டா சக்கரதாயினி திரைலோக்கிய ஜனனி தேவி திரைலோக்கிய விஜயோத்தமா தாரித்ரத்வம்சினி தேவி சர்வோபத்ரவ நிவாரிணி நவதுர்கா மகாகாளி பிரம்ம விஷ்ணு சிவாத்மிகா திரிகாலஜான சம்பன்னாம் நமாமி புவனேஸ்வரி. ஸ்ரீ மகாலட்சுமி தந்திரத்தில் சாக்ஷாத் திருத்தாயாரே அகம் துர்கா இதி, நானே சிந்துர வர்ணத்தில் துர்க்கையாகவும் ஹிரண்ய வர்ணத்தில் மகாலட்சுமியாகவும் விளங்குகின்றேன் என்று கூறுகின்றாள். ஸ்ரீ மகாலட்சுமி தாயாரே அஷ்டதச மகாபீடத்தின் மத்தியத்தில் ஹரிஹர பிரம்மாதிப சேவித்தையாக உமாவாணி சேவித்தையாக விளங்குகின்றாள். ஆதிசக்தியான ஸ்ரீ மகாலட்சுமியை சரஸ்வதியின் வடிவில் நமக்கு ஞானம் அளிக்கின்றாள். சிவகரியாக பார்வதியின் வடிவில் திருத்தாயாரே வீரம் அளிக்கின்றாள். விஷ்ணுவின் நாராயணியாக சுபிக்ஷம், ஞானம், ஐஸ்வர்யம், பக்தி, மோக்ஷம் ஆகியவற்றையும் அளிக்கின்றாள். சர்வகாரணனான நாராயணனே காரியம் செய்ய விளங்குபவள் ஸ்ரீ மகாலட்சுமி. சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே தேவி நாராயணே நமோஸ்துதே. பேர்பட்ட ஆதிசக்தியான ஸ்ரீ மகாலட்சுமி தாயாரை பகவத்பாதாள் ஆதிசங்கரர் ஸ்தோத்திரம் செய்கிறார்.
நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீட்டே சுரபூஜிதே சங்கச்சக்கரகதாஹஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே. ஆத்யந்தரஹிதே தேவி ஆதிசக்தி மகேஸ்வரி யோகக்ஞே யோகசம்பூதே மகாலட்சுமி நமோஸ்துதே. ஸ்தூலசூக்ஷ்மமகாரௌத்ரே மகாசக்தி மகோதரே சர்வபாபஹரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. பத்மாசனஸ்திதே தேவி பரபிரம்மஸ்வரூபிணி பரமேஷி ஜெகன்மாதா மகாலட்சுமி நமோஸ்துதே. ஸ்வேதாம்பரதரே தேவி நானாலங்காரபூஷிதே ஜகத்ஸ்திதே ஜெகன்மாதா மகாலட்சுமி நமோஸ்துதே. வராங்குஷௌ பாஷா அபீதி முத்ராம் கரைர்வஹந்திம் கமலாசனஸ்தாம் பாலார்க்ககோட்டி பிரதிபாம் திரிநேத்ராம் பஜேஹமத்யாம் ஜெகதீஸ்வரீம் தாம். திருத்தாயார் ஸ்ரீ மகாலட்சுமி ஸ்ரீ ஜெயதுர்காவாக திரிநேத்திரத்துடன் கூடிய ஜுவாலாகேசம் அபயஹஸ்தம் சங்கு சக்கரத்துடன் சிந்தூர வர்ணமாக காட்சி தருகின்றாள். ஜெயதுர்காவாக திரிநேத்திரத்துடன் கூடிய ஜுவாலாகேசம் அபயஹஸ்தம் சங்கு சக்கரத்துடன் சிந்தூர வர்ணமாக காட்சி தருகின்றாள் ஆதிசக்தியான ஸ்ரீ தாயார். இவளை காணும் போதே இவளே நமக்கு அபயம், அபயம் என்றால் அக்கணமே நான் இருக்கிறேன் என்று திருத்தாயாரே சொல்வது போல் தோன்றும். அப்பேற்பட்ட திருக்கோலத்தில் ஸ்ரீ துர்கா மகாலட்சுமியாக பார்கவி ஸ்ரீ பிரேமவல்லி தாயார் நமது கிரகாலயத்தில் சேவை சாதிக்கின்றாள். சேவிப்போமா?
ललितां बालां त्रिपुरामिष्टसेतिधा। रक्तमुण्डावली कण्ठमाला महोघोररावासुदंष्टाकराळ विवस्त्रा श्मशानालया मुक्तकेशी महाकालकामाकुला कालिके महाकालकामाकुला कालिके। वामयुग्मे शिरोऽस्मिन् दधाना वरं दक्षयुग्मे भयं वै तथैव सुमत्यापि तुङ्गस्तनाभारनम्र लसद्रक्तशृङ्गद्वयः सुस्मिता स्यात्। महाकालकामाकुला कालिके महाकालकामाकुला कालिके। गलद्रक्तमुण्डावली कण्ठमाला महोघोररावासुदंष्टाकराल विवस्त्रा श्मशानालया मुक्तकेशी महाकालकामाकुला कालिकेय कालकामाकुलकालिकेयम् भुजे वामयुग्मे शिरोसीं दधानावरं रक्षयुग्मे भयं वै तथैव सुमत्यापि तुङ्गस्तनावारणं लसद्रक्तशृक्कद्वयः सुस्मिता स्यात्। महाकालकामाकुलकालिकेयं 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 महाकालकामाकुलकालिकेयम्।